சிம்ம ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வர இருக்கிற இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுதா? நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் நிறைவேற போகுதா? நீங்கள் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி, மேலும் இந்த வார ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகும். அந்த இடப்பெயர்ச்சியானது 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுல ஒரு சில ராசியினருக்கு சுப பலன்களும் சில ராசியினருக்கு அசுப பலன்களும் உண்டாகும். அந்த வகையில Oct-18ஆம் தேதி குரு அதிசார பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியானது 12 ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு. குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருக்கிறாரு. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசாரமா Oct-18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. டிசம்பர் 3ஆம் தேதி மீண்டும் மிதுன ராசிக்கு செல்வாரு. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் குரு கடகத்துல உச்சமடைந்து மகரத்துல நீச்சமடைகிறாரு. நிறைந்த மனசோட அனைத்து ராசிகளுமே குரு பகவான் நன்மைகளை அள்ளி கொடுக்க போறாரு. அந்த வகையில சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. தற்போது குரு பகவான் சனியை பார்க்கறாரு. அற்புதமான காலகட்டமா இது இருக்க போகுதுங்க. குரு பகவான் 12ஆம் இடத்துல உச்சம் பெறாரு. குரு பகவான் உங்க ராசிக்கு 5 8க்குரியவர். 8க்குரியவர் 12ல மறையிறதால விபரீத ராஜயோகம் உண்டாக போகுது. 8க்குரியவர் நன்மையை தரப்போறாரு. வறுமை நிலை மாறி செல்வம் வரப்போகுதுங்க. அருமையான வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. உச்சம் பெற்ற குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதால நன்மைகளை அதிக அளவில் பெற போறீங்க. 4 9க்குரிய செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. உயர்கல்வி, மதிப்பு, மரியாதை, புகழ், பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்களை கெடுக்கிறவர் செவ்வாய். குரு 12ல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கறாரு. இனி பாதிப்புகளை ஏற்படுத்திய அனைத்து விஷயங்களுமே பரிபூரணமா நீங்க போகுது. அதே சமயம் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறாரு. 6ஆம் இடம்ங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். வியாதி, கடன் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும் காலகட்டமாக இருக்க போகுதுங்க. கடனால் இதுவரை பட்டு வந்த பாதிப்புகள், தடைகள் எல்லாமே பரிபூரணமாக நீங்க போகுது. கடனை அடைவதற்கான வழிகள்லாம் உருவாக போகுது. நிறைய கடன்களை ஒரு கடனாக வாங்கி அடைச்சி முடிக்க போறீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை காணும் யோகமாக உண்டாக போகுது. முயற்சிகள் எல்லாமே நல்ல விதமாக பலிக்க போகுது. நீண்ட நாட்களாக உடல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரியாக போகுது. குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. 8ஆம் இடத்துல இருக்கிற குருவை சனி பார்க்கறதால அற்புதமான யோகங்கள்லாம் கிடைக்கும் காலகட்டமாக இது இருக்க போகுதுங்க. குருவின் பார்வை இருக்கிறதால எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாக போகுது. இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்க போகுது. மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. வதந்திகள், உயர்கல்வி, பதவி உயர்வுல இருந்த தடைகள்லாம் இப்போ விலக போகுது. 12ஆம் இடத்துல குரு உச்சம் பெறுவதால இல்வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்பட போகுது. பெரிய பெரிய அதிர்ஷ்டங்கள்லாம் இப்போ கிடைக்க போகுதுங்க.
இழுபறியா இருந்த நிலைமைகள்லாம் தடைகள் அனைத்துமே இனி பரிபூரணமா நிவர்த்தியாக போகுது. உத்தியோகத்துல சந்திச்சு வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுமே சரியாக போகுதுங்க. உங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகி கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்துமே நீங்கி புத்துணர்ச்சி பெறும் காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி இருக்க போதுங்க. டிசம்பர் 3ஆம் தேதிக்குள் பொருளாதாரத்துல அற்புதமான மேன்மையை பெற போறீங்க. பணவரவு அபரிமிதமா எதிர்பாராத ராஜயோகத்தை தரும் விதமா அமைய போதுங்க. மேலும் சிம்ம ராசினர் 11வது வீட்டுல மாற்றத்தை உண்டாக்குறது. நட்புறவு, பணவரவு, குடும்ப உறவுகளை குறிக்கும் ஒரு இடமா இது பார்க்கப்படும் நிலையில குறிப்பிட்ட இந்த காலகட்டத்துல சிம்ம ராசினர் தங்கள் தொழிலில் எதிர்பாராத லாபத்தை எதிர்பார்க்கலாம். கலைத்துறையை சேர்ந்தவங்க மாணவர்களுக்கு சாதகமான ஒரு காலமா இது அமைய போதுங்க. காதல் உறவுல மகிழ்ச்சி பெருக போகுது. உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு வாய்ப்பு காணப்படுதுங்க. குரு சிம்ம ராசியில 9வது வீட்டுல பயிற்சி அடைஞ்சிருக்காரு. இந்த பயிற்சி மத நடவடிக்கைகள், உயர்கல்வி, பயணம் மற்றும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க போது. நீங்க ஆன்மீக ரீதியா வலிமை அடைய போறீங்க. மேலும் வாழ்க்கையில புதிய கண்ணோட்டங்களை பெற போறீங்க. இந்த நேரம் வெளிநாட்டு பயணம் அல்லது உயர்கல்விக்காக சாதகமா இருக்குங்க. மேலும் இந்த வார ராசி பலனை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணவரவுக்கு குறைவு இருக்காதுங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதா இருக்கும். சகோதர வகையில இருந்து வந்த சச்சரவுகள்லாம் மறைஞ்சு சுமூகமான உறவு உண்டாகுங்க. நீதிமன்றத்துல வழக்குகள்லாம் இருந்தா சாதகமான முடிவு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போதுங்க. பிள்ளைகள் மூலமா பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. அலுவலகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடும். சிலருக்கு அவங்க விரும்பியபடி இடமாறுதல்கள்லாம் கிடைக்குங்க. உங்கள் ஆலோசனைகள் முக்கியத்துவம் பெறப்போகுது. சக ஊழியர்கள் அனுசரணையா உங்களுக்கு இருக்க போறாங்க. வியாபாரத்துல சற்று கூடுதலா உழைக்க வேண்டி வருங்க. பற்று வரவு சுமூகமா நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களுக்கு அனுசரணையா நீங்க நடந்துக்கோங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத வாரமா இந்த வாரம் இருக்க போதுங்க. புகுந்த வீட்டு உறவினர்கள் அனுசரணையா இருப்பாங்க. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறுங்க. மேலும் சிறப்பான பலன்கள் இந்த வாரம் கிடைக்க போதுங்க. சில இடங்கள்ல வேலை சவாலா இருக்குங்க. சில இடங்கள்ல போராட்டமா இருக்கும். உத்தியோக ரீதியா சில மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் நீங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியா நடக்குங்க. வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்க போதுங்க. புதிய முயற்சிகள்ல எச்சரிக்கையா ஈடுபடணும் நீங்க. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி உற்சாகம் பெருக போகுதுங்க. பிள்ளைகளால சில சிக்கல்கள்லாம் வரலாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வெற்றிகரமான சூழ்நிலை இருக்க போதுங்க. பதவி மாற்றங்கள் மற்றும் ஊதிய அதிகரிப்பு குறித்து நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்துல மேன்மையான லாபம் கிடைக்க போதுங்க. தொழிலை விரிவுபடுத்த சரியான நேரங்க இது. குடும்பத்துல இருந்த சில வேறுபாடுகள்லாம் மறைய போதுங்க. பிள்ளைகளால செலவுகள்லாம் உண்டாகலாம். அரசியல் நண்பரின் உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துக்கான பொருளாதாரத்தை சேமிக்கிறதுல ஆர்வத்தோட இருக்கணும் நீங்க. கலைத்துறையினர் நல்ல வாய்ப்புகள் பெற்று வருமானத்துல திருப்தி அடைவாங்க. புதிய முதலீடுகள்ல பாதுகாப்பா இறங்கலாம் நீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வர போகுதுங்க. புதன் 3ல இருக்கிறதால சாமர்த்தியமான பேச்சால வியாபார சிக்கலை தீர்ப்பீங்க.
நீங்கள் எந்த விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முதலீடுகளை நிதானமாக செய்யணும். இந்த வாரம் சிம்மராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டியதாக இருக்கும். பண விஷயத்துல மிக கவனமாக இருக்கணுங்க. மேலும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். 2ல சுக்கிரன் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. தோஷங்கள்லாம் குறைஞ்சு அமையுது. குருவின் பார்வை 7ல பதிகிறதால கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு அமைதி பிறக்கும் சூழல் ஏற்பட போகுதுங்க. 3ல புதன் செவ்வாயோட அமர்ந்திருக்காரு. உடன்பிறப்புகள் உதவும் வாய்ப்பு இருக்குங்க. விலகி சென்ற உறவினர்கள்லாம் வீடு தேடி வரலாம். சில நல்ல செய்திகள்லாம் காதுல விழுந்து உற்சாகத்தை அதிகப்படுத்தலாங்க. குருவின் பார்வையால குழந்தைகளின் நலன் குறித்து சிந்தனைகள்லாம் மேலோங்கும். அவர்களுக்கான சேமிப்பும் திட்டங்களும் மகிழ்ச்சியை தரும் விதமா இருக்குங்க. தகவல் நுட்பத்துறையில பணிபுரியறவங்களுக்கு, கலைத்துறையில உள்ளவங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள்லாம் உண்டாக போகுது. எதிர்பாராத செலவுகள்லாம் சில ஏற்படலாங்க. 2ஆம் இடத்துல சூரியன் மன உளைச்சலையும் கோபமான வார்த்தைகளையும் தந்து விரோதத்தை விலை கொடுத்து வாங்க வைப்பாரு. அதனால எச்சரிக்கையா பேசுங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. சரும நோய்களும் கண் நோய்களும் ஏற்படலாங்க. இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மேலும் இந்த வாரம் தங்களுடைய விருப்பப்படி செயல்படுவீங்க. சுப செலவு அதிகரிக்குங்க. பயணங்கள் மூலமா வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகும். புதிய நட்புகள்லாம் கிடைக்க போகுதுங்க. எடுத்த காரியங்கள்லாம் கை கூட போகுது. அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம தவிர்க்கிறது நல்லதுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. தொழில் வியாபாரம் சுமாரா நடக்குங்க. கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள்ள இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைச்சாலும் செலவும் உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அதிகம் உழைக்க வேண்டியதா இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களின் செயல்கையால மன உளைச்சல் ஏற்படலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாகாம தவிர்க்கிறது நன்மையை தரும். பிள்ளைகளுடன் சகஜமா பேசி வர்றது நல்லது. அவங்க நலன்ல அக்கறை காட்ட போறீங்க. பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாங்க. கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறத தவிர்க்கணும். அரசியல் துறையினருக்கு மனசுல இருக்கும் கவலை அகல போகுதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பாராத முன்னேற்றமெல்லாம் காணப்பட போகுது. மகன் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல அடுத்தவங்களால ஏதேனும் குழப்பம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியதா இருக்கும். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனம் தேவைங்க. வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மேலும் ஜென்ம ராசிக்குள் கேது, சப்தமஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதால புதிய நட்புகளால குடும்பத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றுங்க. தம்பதிக்குள் இருந்த இணக்க நிலை மாறப்போகுது. ராசிநாதனும் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதால செயல்கள்ல சங்கடம் உண்டாகுங்க. மேலும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உயரிய கௌரவத்தை அடைய போறீங்க. தந்தை வழி உறவுகள்லாம் நன்மை ஏற்பட்டு அரசு பணியாளர்களுக்கு தங்கள் துறைகள் மூலமா எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவுமே வந்து சேரப்போகுதுங்க. சிலருக்கு தடை தாமதங்கள்லாம் ஏற்படும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலமா வருமானம் ஈட்டுறது உறுதிங்க.
பணிபுரியறவங்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள்லாம் கிடைக்கும். சிலருக்கு எதிரிகள் பணமும் வந்து சேரப்போகுதுங்க. சுற்று வட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாகும். சிலருக்கு குழந்தைகள் மூலமா தொல்லையும் அவமானங்களும் ஏற்படலாம். கவனமா இருங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் உறவினர்களிடம் பேசும்போது கவனமா பேசுறது நல்லதுங்க. பயணங்களால வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பெரியோர் சொல்படி நடக்கிறது வெற்றிக்கு உதவும் உங்களுக்கு. ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் மூலமா பணவரத்து அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும். மேலும் வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சுக்கிரன் குடும்பத்துல இருந்த நெருக்கடியை நீக்குவாரு. வருமானத்தை அதிகரிப்பாரு. சோகத்துடன் இருந்தவங்களை அதிர்ஷ்டவாணியா மாத்துவாரு. உற்சாகம் அதிகரிக்கும் வாரமா இந்த வாரம் உங்களுக்கு இருக்க போதுங்க. தாய் வழி உறவுகளின் உதவி உங்களுக்கு கிடைக்க போதுங்க. விருந்தினர் வருகையால மனமகிழ்ச்சி ஏற்பட போகுது. அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்ட செலவுகள்லாம் அதிகரிக்கும். சிலருக்கு காரிய தடைகள், காலதாமதங்கள் ஏற்பட்டாலும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். இடைவிடாத கடின உழைப்பின் காரணமா நேரத்துக்கு உணவு அருந்த முடியாத நிலை ஏற்படும். தந்தை வழி உறவுகளால அனுகூலம் ஏற்பட போகுதுங்க. அரசு வகையில கட்ட வேண்டிய வரி பாக்கிகள்லாம் செலுத்துறதுக்கு தேவையான பண உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு பயணங்கள்ல எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது விபத்துகளை தவிர்க்கும். உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் தகராறு வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலக போகுதுங்க. கௌரவம் அதிகரிக்கும். மறைமுக நோய் ஏற்படலாங்க. கவனமா இருங்க. உங்க பாக்கியாதிபதி செவ்வாய் எடுத்த வேலைகளை வெற்றியாக்குவாரு. நினைத்த காரியத்தை நடத்தி வைப்பாரு. அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்துவாரு. செயல்களில் லாபம் காணும் நிலை உண்டாகுங்க. வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்தும் சிறப்புற வெற்றிகரமாக நடக்க போதுங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவற்றை ஏற்படுத்த போது. கற்பனை வளம் பெருக போதுங்க. வியாபார நிமித்தமாக ஏற்படும் தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மை ஏற்பட போகுது. கோபத்தை கொஞ்சம் குறைச்சா குடும்பத்தில் குழப்பங்கள்லாம் குறையும். தந்தை வழி உறவுகள் தேவையில்லாத தொல்லைகள் ஏற்படுத்தலாம். தீயவர்கள் தொடர்பான சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் புதிய யுத்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றி கனியை பறிப்பீங்க. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. எதிர்பாராத தனவரவு உண்டாகும். சுற்றத்தார் மூலமா பண உதவி கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.